Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இப்போ நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா perikkai பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த perikkai பார்த்தீங்கன்னா நல்ல இனிப்பாகவும் அதே மாதிரி ஆரோக்கிய நன்மைகள் அதிகமாக நிறைஞ்சிருக்கிற ஒரு காயாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற பல நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த perikkai பார்த்தீங்கன்னா ஒரு பழ வகையை சார்ந்தது. இது பார்த்தீங்கன்னா உலகத்தில் வெவ்வேறு வகையில் வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள் போன்ற பல நிறங்கள்லையும் நம்மளுக்கு கிடைக்குது. பேரிக்காயோட தோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக இருக்கும். அது உள்ள பார்த்தீங்கன்னா நல்லா இனிப்பு தன்மை நிறைஞ்சதா இருக்கும். இந்த perikkai பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பயிரிடப்பட்ட ஒரு பழமா இருக்கு. இந்த பேரிக்காயில நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால இது நம்மளுடைய ஜீரண சக்தியை மேம்படுத்த உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்கிறதால நம்ம உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. பேரிக்காயில பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நீரினால நிறைஞ்சிருக்கு. இதை உடலை வந்து எப்பவும் ஈரப்பதமா வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. இந்த வெப்ப காலத்துல நம்ம வந்து பேரிக்காவை அதிகமா பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருந்த ஒரு கிலோ தர்பூசணியில பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வந்து நீரினால் நிறைஞ்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தர்பூசணி வந்து நல்ல நீர்த்தன்மை உள்ள ஒரு பழம்னு. ஆனா வந்து நிறைய பேருக்கு பேரிக்காயில இவ்வளவு நீர்த்தன்மை இருக்குன்னு அதிகமா தெரியாது. இந்த பேரிக்காயில பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து நீரினால நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம உடலை வந்து நல்ல ஈரப்பதத்தோட வச்சிருக்கோம். நம்ம வெயில்ல எவ்வளவுதான் சுத்தினாலும் நம்ம உடல்ல வந்து நீர் குறையாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. ஏன்னா இதுல குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதால நம்ம உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க இது உதவி பண்ணும். நம்ம பார்த்தீங்கன்னா ஆப்பிள்லாம் அதிகமா வெயிட் லாஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் நிறைய பேரால ஆப்பிள் வாங்கி சாப்பிட முடியாது, அது ரேட் அதிகம். பட் பார்த்தீங்கன்னா perikkai வந்து ரேட்டு கொஞ்சம் குறைவாகவே கிடைக்கும். ஆப்பிளை விட பேரிக்காவுடைய ரேட்டு குறைவாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸில் இருக்கிறவங்க ஆப்பிளுக்கு பதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பேரிக்காய்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பேரிக்காயை பயன்படுத்தி நம்ம வந்து ஜூஸ் குடிக்கலாம், சாலட் சாப்பிடலாம், இனிப்பு வகைகளுக்கு ஏதாவது பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பேரிக்காயை வந்து நம்ம பன்னீரோடு சேர்த்து சமைச்சு கூட சாப்பிடலாம். இந்த perikkai கூட தயிர், தேன்லாம் சேர்த்து நீங்கள் சாலட் மாதிரி கூட செஞ்சு சுவையாக சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பேரிக்காயில பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால நம்மளுக்கு ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க உதவி பண்ணுது. விட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துறதுக்கும் இந்த perikkai ரொம்ப உதவி பண்ணுது. இதுல நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளும் ஏற்படாமல் குறைக்க உதவி பண்ணுது.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் கூட நிறைய சளி பிரச்சனையில் அவதிப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இந்த பேரிக்காயை வந்து நல்லா சூடாக வந்து சூப்பு வச்சு குடிக்கும்போது நம்ம மூச்சு கோளாறு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு இந்த பேரிக்காய் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இதை பச்சையாக அப்படியே சாப்பிடலாம். இதில் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைஞ்சி இருக்கிறதால இதை அப்படியே நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா சூப் மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை சமையலில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த perikkai பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வயிற்று எரிச்சல், அதே போல் மூச்சு குழாய் பிரச்சனை போன்றவற்றையெல்லாம் குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. விட்டமின் சி இருக்கிறதால இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் நிறைஞ்சி இருக்கிறதால நம்ம தோல் வந்து எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பேரிக்காயை ஒரு சுவையான பழமாக மட்டுமல்ல, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பெரும் பலனை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பழமாக இருக்குது. இதை தினசரி நம்ம வந்து உணவுல சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் அப்படியேவும் டெய்லி பசிக்கும் போதெல்லாம் மார்னிங்கும் ஈவினிங்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி பசிக்கும் போதெல்லாம் நீங்கள் அப்படியே வெறுமனே சாப்பிட்லாம். ஒரு நல்ல ஆரோக்கியமான பழமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.